Chinese military எக்யூப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மிக சுலபமாக சீனர்கள் ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்ணி உருவாக்கிடுறாங்க, அதுவும் ரொம்ப கம்மியான டைமில். நீங்கள் இதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அது எப்படி சீனர்களால் மட்டும் இவ்வளோ குறுகிய டைமில் 5th gen போர் விமானங்களை அதிகப்படியாக ப்ரொடியூஸ் பண்ண முடியுது, பீரங்கிகளை ப்ரொடியூஸ் பண்ண முடியுது, விமானம் தாங்கிய கப்பல்கள், போர்க்கப்பல்கள்னு சொல்லி எல்லாத்தையும் மிக குறுகிய டைம் ஃப்ரேமுக்குள்ளே எப்படி இவங்களால மட்டும் பண்ண முடியுது? ஆனால் அதே இது இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளால் நல்ல ப்ராடக்ட்ஸை டிசைன் பண்ண முடிஞ்சாலும் அதோட டைம் ஃப்ரேம் அப்படின்றது நம்ம பிளான் பண்ணுறதை விட 3 மடங்கு அதிகமாகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது ஏன் அப்படின்றத தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், இந்தியாவில் ஒரு இராணுவ உபகரணம் ஒன்று உருவாகுது அப்படின்னா அதோட ப்ராசஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தேதிக்கு கரண்டாக கவர்மெண்ட்டோட பாலிசிஸ் படி டிஆர்டிஓ ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்ணி உருவாக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் அதை மீட் பண்ணணும் அப்படின்றத இந்திய இராணுவம் தான் சொல்லுவாங்க. ஸோ இந்திய இராணுவம் வச்சிருக்கிற ரெக்குயர்மெண்ட்டை பூர்த்தி செய்கிற மாதிரி முதல்ல டிஆர்டிஓ ஒரு புரோட்டோடைப்பை டிசைன் பண்ணி உருவாக்கணும். அப்படி புரோட்டோடைப்பை உருவாக்குறதுக்கே டிஆர்டிஓ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கூட பார்ட்னர்ஷிப் பண்ணலாம், ஆர் அவங்க உள்ளுக்குள்ளேயே கூட உருவாக்கலாம், அது பிரச்சனை இல்லை. புரோட்டோடைப்பை உருவாக்குனதுக்கு அப்புறமா டிஆர்டிஓ வழங்கியிருக்கிற இந்த ஆயுதம் முதல்ல இராணுவத்தோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ணணும். இராணுவம் கொடுக்குற டிமாண்ட் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யணும். அதை உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா அதை சீரியல் ட்ரையல்ஸ்குள்ளே ஈடுபடுத்துவாங்க. இந்த சீரியல் ட்ரையல்ஸ் அப்படின்றது 6 மாதத்துலேருந்து மேக்ஸிமம் 2 இயர்ஸ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் ஹை ஆல்டிடியூட்லேருந்து சீ லெவல்லேருந்து கோல்டு ஹாட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறையவே சூழ்நிலைகள் இருக்குது. இந்த சூழ்நிலைகள் எல்லாத்துலேயும் அந்த ஆயுதம் தரமாக வேலை செய்யணுன்றப்ப ஒவ்வொரு இடத்துக்காக கொண்டு போய் இராணுவம் இதை டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி டெஸ்ட்டில் பாஸ் ஆயிருச்சுன்னா அதற்கப்புறமா இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, டிஆர்டிஓவோட இந்த டிசைனில் உருவாக்கப்பட்ட ஆயுதத்தை ஏதாவது ஒரு தனியார் நிறுவனம் உற்பத்தி பண்ணுறதுக்கான டெண்டரை விடுவாங்க. அந்த டெண்டரில் எல்என்டி இருக்குது, மஹேந்திரா இருக்குது, டாட்டா இருக்குது, இந்த மாதிரி எல்லா குரூப்ஸுமே போட்டி போடுவாங்க. போட்டி போட்டு இருக்கிறதுல யார் கம்மியான காஸ்ட்டை கோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த டிஆர்டிஓ டிசைன் அப்படின்றது கொடுக்கப்பட்டு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணப்பட்டு அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் மூலமாக இன்ஹவுஸில் உருவாக்கி இந்திய இராணுவத்துக்கு அதை ஒப்படைப்பாங்க. இப்படி தான் இந்தியாவில் ஒரு ஆயுதத்தை நம்ம உருவாக்கி நம்மளோட ஆர்மியில் இண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் இந்தியாவோட ஜோராவர் லைட் பேட்டில் டேங்க் இப்படி தான் உருவாகிருக்கு. அதை டிஆர்டிஓ மற்றும் எல்என்டி இணைந்து உருவாக்குறாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறமா சீரியல் ட்ரையல்ஸ் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை யார் உருவாக்குவாங்க அப்படின்ற டெண்டரை போட்டு அந்த டெண்டருக்கு கீழே அந்த கம்பெனி இதை மேனுஃபேக்சர் பண்ணும். இதுதான் ப்ராசஸ். ஆனால் சீனர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுறாங்க. இப்போது நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், ஆர்மி ஒரு ரெக்குயர்மெண்ட்டை வைப்பாங்க. அந்த ரெக்குயர்மெண்ட்டை 100% டிஆர்டிஓ உருவாக்குன அந்த ப்ராடக்ட் பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த அர்ஜுன் பேட்டில் டேங்க் வந்து லேட் ஆனதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவம் வச்ச அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸை சரியான நேரத்தில் டிஆர்டிஓ மீட் பண்ணலை. ஏன்னா டிஆர்டிஓ அந்த பீரங்கியை உருவாக்கி இந்திய ராணுவத்துக்கிட்ட கொடுக்குறப்ப அந்த டைம் இந்தியா ராணுவத்துக்கு தேவைப்படக்கூடிய ரெக்குயர்மெண்ட்ன்றது டோட்டலாக சேஞ்ச் ஆயிருச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அடிஷ்னலாக ஒரு 64 அப்கிரேட்ஸை கொடுக்குறாங்க. அப்புறம் மறுபடியும் இவங்க டிராயிங் போர்டில் போய் இந்த 64 அப்கிரேடை பண்ணுறாங்க. பண்ணிட்டு மீண்டும் பீரங்கியை கொண்டு வந்து கொடுத்தா இந்திய ராணுவம் ஆரம்பத்தில் 45 டன்னில் பீரங்கி வேணும்னு கேட்டாங்க. ஆனால் இவங்க இந்த 64 அப்கிரேட் பண்ணதுக்கு அப்புறமா பீரங்கியோட வெயிட்டு 64 டன்னுக்கு போயிருச்சு. ஸோ இதுதான் மேட்ரு. இப்போது இந்த பிரச்சனையை சீனர்கள் எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களோட ஒரு கம்பெனி ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். Let's take ஒரு ஃபைட்டர் போர் விமானம் J-20யவே நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். இந்த J-20யை 2011வது வருஷம் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை சீனர்கள் பண்ணுறாங்க. 2017வது வருஷமே J-20யை அவங்களோட விமானப்படையில் இண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்டர்ட் சர்வீஸ் இன் 2017. ஆனால் 2023ல தான் இந்த J-20க்கான WS-15 அப்படின்ற விமானத்தோட சீரியல் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்கு. விமானம் இண்டக்ட் ஆகி 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த விமானத்தில் பொருத்தப்பட போகிற என்ஜினோட சீரியல் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்குது. அப்போ சீனர்களோட அப்ரோச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட விமானப்படைக்கோ இராணுவத்துக்கோ பேசிக்காக மிலிட்ரிக்கு 50 to 60% ரெக்குயர்மெண்ட்டை மீட் பண்ண ப்ராடக்டாக கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறமா மிலிட்டரியை அதை பயன்படுத்த சொல்லிடுவாங்க. அண்ட் அவங்களோட சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளேயே அதை கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போயிட்டு இந்த சீரியல் ப்ரொடக்ஷனில் ஒவ்வொரு ஏர் ஃப்ரேமாக வெளியே போயிட்டு இருக்கிற தருணத்தில் அந்த பாக்கி இருக்கிற 40% ரெக்குயர்மெண்ட்டை பூர்த்தி செய்கிறதுக்கான தொழில்நுட்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொழில்நுட்பத்தில் இறங்கி வேலை செய்வாங்க. ஸோ பேசிக்காக சீனர்கள் J-20யை அவங்களோட விமானப்படை கொடுக்குறப்ப சரியான AESA radar இதில் கிடையாது, ஏர் டு ஏர் ஏவுகணைகள் கிடையாது, என்ஜினும் கிடையாது. என்ஜின் வந்து ரஷ்யன் என்ஜின்ஸை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, செகண்ட் ஹேண்ட் என்ஜின்ஸை பேசிக்கலாக. ஸோ ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி 50% ரெக்குயர்மெண்ட்டில் இருக்கிற அந்த உபகரணங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. பயன்படுத்த ஆரம்பித்து அதை யூஸ் பண்ணி அதில் நிறைய உபகரணங்கள் ஒழுங்காக வேலை செய்யாமல் போகும், அதனால் உயிர் பலிலாம் நடக்கும். இன்னொரு பக்கம் ஆர்மி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யூஸ் பண்ண உடனே அதில் சில பிரச்சனைகளை பார்ப்பாங்க. அந்த பிரச்சனையை இந்த எக்யூப்மெண்ட்டை மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனிக்கிட்ட சொல்லி அதை அப்படியே மாடிஃபை பண்ண சொல்லுவாங்க. இப்படி தான் சீனர்களோட ப்ராசஸ் இருக்கும். இப்போ சீனர்களோட ப்ராசஸ் படி உங்களுக்கு என்ன தோணும்னா, இவங்க என்ன இப்படி உருவாக்குறாங்க ஆயுதத்தை, இந்த மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருந்தால் அதோட குவாலிட்டி ரொம்ப மட்டமாக இருக்குமே அப்படின்னு. ஆமாம், 2017ல் J-20 அவங்களோட விமானப்படையில் என்டர் ஆகிறப்ப அது ஒரு நல்ல 4th gen aircraft கூட கிடையாது. ஆனால் அதை பாஸ் ஃபார்வர்ட் பண்ணி இன்னைக்கு தேதி 2025க்கு வந்தீங்கன்னா அது ஒன் ஆஃப் the நல்ல போர் விமானமாக மாறி இருக்கு. காரணம், இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்கிரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 2023ல் WS-15ஓட என்ஜின் இண்டக்ஷன், அடுத்து ஒரு பவர்ஃபுல்லான AESA radar, அப்புறம் PL-15 மாதிரியான லாங் ரேஞ்ச் ஏர் டு ஏர் ஏவுகணைகள், இது எல்லாத்தையுமே அப்படியே உள்ள இண்டக்ட் பண்ணி இண்டக்ட் பண்ணி இன்னைக்கு தேதிக்கு J-20 ஒரு பவர்ஃபுல்லான ஏர்கிராஃப்டாக வந்து நிற்கிது. ஸோ சீனர்கள் பேசிக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அண்டர் டெலிவர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இதுதான் சீனர்களோட பாலிசி. இதுபடி பார்த்தீங்கன்னா 2011 ஆரம்பித்த அந்த J-20ன்றது 2023 தான் ஆக்சுவலாக கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஏன்னா அதோட டெக்னாலஜிஸ், R&D எல்லாமே 2023 தான் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஆக்சுவலாக J-20யோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுன்றது 2023 தான் நடந்திருக்கும். ஏன்னா அப்போ தான் இவங்களோட என்ஜினே சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போகுது. ஆனால் சீனர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஏர்கிராஃப்டை 2017 இருந்து சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கொண்டு போய் ஏர் ஃப்ரேம்ஸை உருவாக்கி நிரப்பிட்டு இப்போ 2023 என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஏர் ஃப்ரேமுக்கு தேவையான என்ஜினை உருவாக்கி பேசிக்காக அந்த பழைய ஏர் ஃப்ரேமில் இதுக்கு முன்னாடி வச்சிருந்த செகண்ட் ஹேண்ட் ரஷ்யன் என்ஜின்ஸை தூக்கி போட்டுட்டு இந்த என்ஜினை போடுறாங்க. மற்றும் பழைய ஏர் ஃப்ரேமில் இருந்த பவர் கம்மியான வெப்பன் சிஸ்டம்ஸ், ஏவியானிக்ஸ் இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு புது சிஸ்டம்ஸை போட்டு அப்கிரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த அப்ரோச் படி பார்த்தீங்கன்னா 2023 ஃபஸ்ட் ஃப்ளைட்டை பண்ண வேண்டிய J-20 serial ப்ரொடக்ஷனுக்குள்ளே போய் கிட்டத்தட்ட 200-300ன்ற எண்ணிக்கையில் சீன இராணுவத்துக்கிட்ட இருக்குது. இப்போ இதே ப்ராசஸை நம்ம ரெப்ளிகேட் பண்ணணும் அப்படின்னா AMCA program எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரண்ட்டாக AMCAவோட நிலைமை வந்து இதுதான். AMCAவோட ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் 2028 வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த AMCA விமானத்தில் பொருத்தப்படக்கூடிய AESA radar ready. அதோட ரொம்ப பவர்ஃபுல்லான வேரியண்ட்டான வீருபக்ஷா அப்படின்ற ரேடாரை நம்ம சுகாய் Su-30 MKSல பொருத்த போகிறோம். அடுத்து ஏர் டு ஏர் ஏவுகணைகள் Astra Mark 1, Mark 2, Mark 3 ready. Anti radiation ஏவுகணைகள் ரெடி. பிரம்மோஸ் 2 கூட 2028க்குள்ளே ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த விமானத்தில் பொருத்தப்பட போகிற என்ஜின் அது வந்து நம்ம உள்நாட்டில் தயாரிக்கல, அமெரிக்கன்ஸோட ஒரு டீலை போட்டு தான் வாங்குறோம். அந்த டீல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 என்ஜினும் தயாராக இருக்குது. இது எல்லாமே 2025 இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் தயாராக இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ். ஆனால் ஏர் ஃப்ரேம் எப்போ வரப்போகுது? 2028. அப்போது நம்ம இந்த AESA radar, air to air ஏவுகணைகள், F414 engine டீல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே let's take 2015 இந்த AESA விமானத்தோட ஏர் ஃப்ரேம்ஸையும் ஏரோடைனாமிக்கல் டிசைனை வந்து ADA develop பண்ணி அப்போதைக்கு இருந்த அந்த காவேரி டிரைவ் வேரியண்ட்டை அந்த என்ஜினை எடுத்து இந்த விமானத்தில் போட்டு அதை ஃபஸ்ட்டு ஃப்ளைட் பண்ணி அது மூலமாக இதில் என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும், என்னென்ன இடத்துல அப்கிரேட்ஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஆல்ரெடியே ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை பண்ணி வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி 2025 நம்மக்கிட்ட fully functional AMCA aircraft serial ப்ரொடக்ஷனுக்குள்ளே போயிருக்கும். ஸோ இந்த ப்ராசஸை தான் நம்ம சீனர்களை பார்த்து காப்பி அடிக்கணும் அப்படின்னு நிறையவே வல்லுநர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ப்ராசஸ்லையும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அந்த ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம், அதாவது 2017 2023 வரைக்கும் சீன விமானப்படையிலிருந்த J-20s எல்லாமே ஒன்றத்துக்கும் லாய்க்கு இல்லை.
அப்போ அந்த ஒன்றுத்துக்கும் லாயக்கு இல்லாத போர் விமானங்களை சீன இராணுவம் ஒருவேளை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது மிக சுலபமாக சுட்டு வீழ்த்தப்படும். சைனீஸ் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை பற்றின நல்ல பேர் அப்படின்றது இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேரும் காணாமல் போயிருக்கும். இதுதான் இந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை. சீனர்கள் இதை எப்படி நெகிழ் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட எக்யூப்மெண்ட் 100% நெருங்குற வரைக்கும் தைவானை பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், தைவான்றது சின்ன நாடு தான். அதை நினச்சா அவங்க போருக்கு போய் பிடிக்கலாம். சீனா வந்து ரொம்ப பெரிய மேசிவான கண்ட்ரி, சைஸ் மேட்டர்ஸ், ஓகேங்களா? என்னதான் வந்து தைவானில் அது இருக்குது இது இருக்குன்னு சொன்னாலும் சைஸ் வந்து அவ்வளோ பெரிய கண்ட்ரி, அவ்வளோ பெரிய மிலிட்ரி வச்சுருக்காங்க, பர்சனல் இருக்காங்க. ஸோ தைவான்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் தைவானை ஏன் இன்ன வரைக்கும் இன்வைட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா, 100% அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண எக்யூப்மெண்ட் எல்லாமே டெலிவரி பண்ணலை. J-20s இருக்குது, J-35s இருக்குது, ஃபூஜியான் ஏர்கிராஃப்ட் கேரியர் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ப்ரொபல்ஷனோட இருக்குது. ஆனால் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் ஏர்விங் இல்லை. ஏர்விங்கே உருவாக்கிட்டாலும் பைலட்ஸ் இல்லை. ஸோ அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவங்களோட நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி கிட்ட இருக்குது. ஆனால் அது எல்லாம் 50% ரெக்குயர்மெண்ட்டை பூர்த்தி பண்ண அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள ஏர்கிராஃப்ட் கேரியர்னு எடுத்துக்கோங்க, ஃபூஜியானு விமானம் தாங்கி கப்பல் இருக்குது, ஆனால் விமானம் இல்லை, பைலட்ஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க தைவானை இன்வைட் பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் இந்த ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாமே பூர்த்தி பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் அவங்க அஃபென்சிவ்ல ஈடுபடுவாங்க. அது வரைக்கும் சீனா எந்த ஒரு போர்லையும் எந்த ஒரு கண்ட்ரி கூட ஈடுபட மாட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி, யூஎன்எஸ்சியோட பெர்மனன்ட் சீட்டை பயன்படுத்தி அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை கான்ஃப்ளிக்ட் ஜோனில் இருக்கிற கண்ட்ரிஸுக்கு விற்று அந்த கண்ட்ரிஸ் இதை பயன்படுத்தி அதுலேருந்து கிடைக்கிற இன்புட்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி அவங்களும் கொஞ்சம் பேட்டில் டெஸ்ட் எல்லாம் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பாகிஸ்தானுக்கு J-10Cயையும் JF-17ஐயும் கொடுத்து எப்படி உதவுனாங்க, PL-15E ஏவுகணையெல்லாம் எப்படி உதவுனாங்க, அந்த மாதிரி அவங்க பேட்டில் ஃபீல்டில் வேறு கண்ட்ரிஸ் கிட்ட கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணுறாங்க. பட் அதே இது இந்தியா கேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம கான்ஸ்டண்ட்டாக 2 வருஷத்துக்கு ஒருக்கா பாகிஸ்தானோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலையில் நம்ம அண்டர் பெர்ஃபார்ம் ஆகிற சீனர்கள் மாதிரி ஒரு அப்ரோச்சை எடுத்து, let's take Tejas Mark 1A. Tejas Mark 1Aவோட எல்லா ப்ராப்பர் டெக்னாலஜிஸும் DRDO உருவாக்கி முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்திய விமானப்படையில் இன்டெக்ட் பண்ணி ஒவ்வொரு விமானமாக நம்ம வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கோம். Still Indian air chief marshal என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்கள் ப்ராமிஸ் பண்ண தேஜஸ் மார்க் 1A எனக்கு இன்னும் வந்து சேரல அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு போய் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் அஃபீஷியல் சீஃப் முன்னாடி கத்திக்கிட்டு இருந்தார். ஆக்சுவலாக டெக்னாலஜி கண்டுபிடிச்சாச்சு, ஆனால் அந்த டெக்னாலஜியை பொருத்தி ப்ரொடக்ஷன் வேரியண்ட்ல இவங்க சரியாக கொடுக்காம இருந்திருக்காங்க. அதுக்கே நம்மளோட ஏர் சீஃப் மார்ஷல் டென்ஷன் ஆனார். நாங்கள் என்ன கேட்டோமோ அதை தான் நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் கொடுக்கறத நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க. ஏன்னா நம்ம பாகிஸ்தானோட 2 வருஷத்துக்கு ஒருக்கா போருக்கு போயிட்டு இருக்கோம். அண்டர் எக்யூப்மெண்ட்டை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம அதனால நிறைய வீரர்களை இழக்க வேண்டியது இருக்கும். அண்ட் சில இடத்துல தோற்று போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ சீனர்களோட இந்த அப்ரோச்சுன்றது நமக்கு செட் ஆகுமா அப்படின்றது என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியனில் ஆகாதுன்றது தான் உண்மை. ஆனால் அதற்கு பதிலாக சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போகாமலேயே AMCAவோட ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப்பை ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி டெவலப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இருக்கிறத வச்சு எனக்கு இந்த என்ஜின் தான் வேணும், இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேணும், அது வர வரைக்கும் நான் வந்து ப்ரோட்டோடைப்பை டெவலப் பண்ண மாட்டேன்னு உட்காராமல் ப்ரோட்டோடைப்பை மட்டும் டெவலப் பண்ணிவிட்டு அதை தூக்கி கிடப்பில் போட்டுட்டு, எங்க தேஜஸ் அப்படி பார்த்தாலும் 2000 ஏர்லி 2000 தான் ஃபஸ்ட்டு ஃப்ளைட் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட 20 வருஷமாக அதை தூக்கி கிடப்பில் தான் போட்டிருந்தோம். போட்டுட்டு இப்போ தான் சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கொண்டு போகிறோம். அந்த மாதிரி AMCAவே உருவாக்கிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் ஒரு 5 வருஷம் கிடப்பில் போட்டிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதில். ஸோ அப்படி ஒரு ப்ராசஸை நம்ம பண்ணியிருந்தோம்னா நமக்கு இப்போது சீக்கிரமாக விமானங்கள் கிடைக்கும். பட் நம்ம நாட்டோட எதிரி, முக்கிய எதிரி யார் அப்படின்னா பியூரோக்ராட்ஸ் தான். இதை பற்றி நம்மளோட சிவதானு பிள்ளை அவர்கள் கூட, பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸோட CEO கூட சொல்லியிருப்பார், நம்ம ஊரில் பியூரோக்ராட்ஸ் பண்ணுற அலும்பல் வந்து ரொம்ப அதிகம், எந்த சிஸ்டமையும் ப்ராப்பரான டைமில் இன்டெக்ட் பண்ணாதுக்கு மெயின் ரீசன் அவங்க தான் அப்படின்பாரு. ஸோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற வரைக்கும் நமக்கு இதுதான் நிலைமை. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.